ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்குது. இந்த நாவலில் இருக்கிற நாலு அத்தியாயங்களை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். காட்டில் இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். இந்த நாவல்ல வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்க அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அத்தியாயம் ஏழு, பயிற்சி. அன்று முழு நிலவு நாள். அடர்ந்த காட்டுக்குள் இருக்கும் கூம்பு பாறையடியில் மிட்டுவும் அதன் நட்பு விலங்குகளும் ரகசிய கூட்டம் போட்டன. அந்த கூட்டத்திற்கு மிட்டுதான் தலைமை தாங்கியது. கிமோ கருடன் கொஞ்சம் கருடன்களையும் புறாக்களையும் காக்கைகளையும் குயில்களையும் கிளிகளையும் அந்த கூட்டத்திற்கு அழைத்து வந்திருந்தது. எந்த நிமிடத்திலும் மிம்போவின் தாக்குதல் நடக்கலாம். அதனால் பத்து கருடன்களுக்கு மேல் பறந்து கண்காணித்தன. டிம்போ எனும் குட்டியானை மிகவும் சிரமப்பட்டு கூம்பு பாறைக்கு வந்தது. டிம்டி என்ற முயலுக்கு துணையாக டின்டு என்ற மான் வந்திருந்தது. டிங்கோ கரடி முன்பே வந்து இடம் பிடித்து உட்கார்ந்து விட்டிருந்தது. கிக்கு காக்கையும் குறுகுறு புறாவும் சேர்ந்து வந்தன. கூட்டத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசப்பட்டன. சிம்புவை கண்டுபிடிப்பதற்காக பறவைகளின் ஒரு தேடல் குழுவை அமைக்க வேண்டும். காட்டிலிருந்து நாட்டிற்கு சென்ற விலங்குகளை காட்டில் உள்ள விலங்குகள் மீண்டும் சேர்த்து கொள்வதில்லை. சிம்பு கிடைத்தாலும் அது மீண்டும் காட்டுக்கு வருவதை காட்டு விலங்குகள் எதிர்க்கலாம். அவை சிம்புவை தாக்கி திரும்பவும் நாட்டிற்கே துரத்தக்கூடும். இந்த பிரச்சனைக்கு என்ன செய்வது? இதுதான் இரண்டாவது பிரச்சனை. இதற்கு எந்த விலங்காலும் தீர்வு சொல்ல முடியவில்லை. கிமோ கருடனின் தலைமையில் பறவைகளின் தேடல் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. கிக்கு காக்கையும் குறுக்குறு புறாவும் தான் அந்த குழுவின் உதவியாளர்கள். காக்கைகள், மயில்கள், கிளிகள், தேன் சிட்டுகள், குருவிகள், கொக்குகள், மைனாக்கள் முதலான நூற்றி ஒரு பறவைகள் அந்த தேடல் குழுவில் இடம்பெற்றிருந்தன. கிமோ பருந்து குழுவில் உள்ள பறவைகளுக்கு பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் வீரத்தையும் கற்றுக் கொடுப்பதற்கு பயிற்சி முகாம்கள் நடத்தியது. காட்டில் பறவைகளுக்கான பயிற்சி மையம் என்பது ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. லட்சியத்தில் வெற்றி பெற எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று பறவைகளுக்கு பயிற்சி அளிக்கும் முகாம் அது. கிமோ பருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் பறந்து செல்லும் பறவைகளின் கதைகளை மற்ற பறவைகளுக்கு சொல்லிக் கொடுத்தது.
ஆயிரக்கணக்கான மைல்கள் கடந்து செல்லும் பறவைகள் செல்லும் இடத்தில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன. அந்த பறவை குஞ்சுகள் சிறகுகள் முளைத்து பெரிதானவுடன் தொலைவில் உள்ள தம் சொந்த நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றன. யாரும் வழிகாட்டாமலேயே கற்றுக் கொடுக்காமலேயே தங்களின் சொந்த நாட்டுக்கு தாங்களாகவே திரும்பி வருகின்றன. இது போன்ற அற்புதமான திறமைகள் உள்ள பறவைகள் ஒன்றிணைந்தால் சிம்புவை கண்டுபிடித்து காட்டிற்கு கொண்டு வர முடியும் என்று கிமோ கருடன் சொன்னதை மற்ற பறவைகள் மனப்பூர்வமாக நம்பின. அத்தியாயம் எட்டு. மாற்றம். சிம்பு விலங்கு காட்சி சாலையை பற்றி கேள்விப்பட்டிருந்ததே தவிர இதற்கு முன் அதை பார்த்ததே இல்லை. விலங்கு காட்சி சாலை என்பது காட்டில் உள்ள விலங்குகளின் கூட்டமைப்பு போலத்தான் இருக்கும் என்று அது நினைத்திருந்தது. சிங்கமும் புலியும் கரடியும் மானும் மயிலும் புறாவும் முயலும் ஒன்றாக வாழ்கின்ற ஒரு இடத்தை தான் அது விலங்கு காட்சி சாலை என்று கற்பனை செய்திருந்தது. காட்டில் எல்லா விலங்குகளும் உண்டு. ஆனால் ஒவ்வொரு விலங்கிற்கும் வசிக்கும் இடம் தனித்தனியாக இருந்தது. காட்டின் நடுப்பகுதியில் மூங்கில் மரங்கள் நிறைந்திருந்த இடத்தில் புலிகள் வசித்தன. நதிக்கு அந்த பக்கம் இருக்கும் விசாலமான காட்டுப்பகுதிகளில் யானைகள் வசித்தன. யானைகள் எங்கு சென்றாலும் கூட்டமாகத்தான் செல்லும். நீண்ட தந்தங்கள் உள்ள ஆண் யானை மற்ற யானைகளை வழிநடத்தி செல்லும். அந்த யானை கூட்டத்தில் பெண் யானைகளும் குட்டி யானைகளும் நிறைய இருக்கும். யானைகளெல்லாம் தண்ணீர் தேடி நதிக்கரைக்கு வரும். நதி நீரை தங்கள் துதிக்கையால் ஆசையுடன் உறிஞ்சி குடிக்கும். கொஞ்சம் தண்ணீரை தங்கள் தலையிலும் உடலிலும் ஊற்றிக்கொள்ளும். பிறகு தண்ணீரில் இறங்கி நீந்தும், மூழ்கி எழும். அப்போது குட்டி யானைகள் உற்சாகத்துடன் பிளிரும் காட்சி மிகவும் அழகாக இருக்கும். சிம்புவும் மிட்டுவும் நதிக்கரை மரக்கிளையிலிருந்து இந்த காட்சிகளை பார்த்து ரசிக்கும். திடீரென்று புதற்காட்டின் பொந்துகளிலிருந்து அச்சத்துடன் ஓடும் முயல்கள் எதிரியிடமிருந்து தப்புவதற்காக அவை பதறி அடித்து தாவி ஓடி ஒளிவது பரிதாபமாக இருக்கும். சமவெளிகளில் மான்கள் கூட்டமாக செல்வது இனிய காட்சி. கொம்புள்ள மான்கள் இடையிடையே தலை உயர்த்தி பார்க்கும். பிறகு புற்களையும் பச்சை இலைகளையும் தின்னும். பகை விலங்குகளை பார்த்துவிட்டால் கூட்டத்துடன் அதிவேகமாக ஓடும். காட்டின் ராஜாக்களைப் போல அலட்சியமாக அங்குமிங்கும் நடக்கும் காட்டெருமைகள் அவை தலை நிமிர்த்தி கம்பீரமாக நிற்பதை பார்த்தால் சிங்கங்களை கூட பயந்தோடும். காட்டெருமைகளிடம் மாட்டிக்கொண்டால் மனிதர்கள் கூட தப்புவது சிரமம். இது போன்ற விலங்குகளையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்ற இடம்தான் விலங்கு காட்சி சாலை என்று சிம்பு கேள்விப்பட்டிருந்தது. ஆனால் திருச்சூர் நகரத்தின் விலங்கு காட்சி சாலையை பார்த்தபோது மிகவும் கவலையடைந்தது. இது விலங்குகளுக்கான மருத்துவமனையாகவோ அல்லது விலங்குகளுக்கான மயானமாகவோ இருக்கலாம் என்று நினைத்தது. தனக்கு சங்கிலிகள் பிணைக்கப்படவில்லை என்றாலும் இங்கு தானே ஒரு அடிமைத்தான் என்று தெரிந்து வைத்திருந்தது. இந்த விலங்கு காட்சி சாலையில் உள்ள விலங்குகளின் பரிதாபகரமான நிலையை மாற்றாமல் தான் மட்டும் எப்படி விடுபட்டு செல்வது? இந்த திருச்சூர் நகரம் பண்பாடும் கலாச்சாரமும் மிகுந்த நகரம் என்று மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட நகரத்தில் வசிப்பவர்கள் விலங்குகளிடம் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்ளலாமா? சிம்பு திருச்சூரில் உள்ள விலங்கு காட்சி சாலையை புத்தூருக்கு மாற்றப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டிருந்தது. புத்தூரிலாவது சூழ்நிலை சற்று நன்றாக இருக்கும் என்று நினைத்தது. அங்கு செல்லும் நாளுக்காக காத்திருந்தது. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.